இந்த வைகாசி விசாகம் முருகபெருமானுக்கு உகந்தது மட்டும் இல்ல, அது யமதர்மனுக்கும் உரிய ஒரு வைகாசி விசாக மாதம் அப்படின்னே சொல்லலாம். எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராஜஸ்தான் தலைநகர்ல ஜெய்ப்பூர் பக்கத்துல பான்கங்கை நதி இருக்கு. அந்த கங்கை நதி பக்கத்துல ராதாகிருஷ்ணன் கோவில் இருக்கு. ராதாகிருஷ்ணன் கோவில்ல சிவபெருமான் தானுவாகவும், அதாவது மரமாகவும், அம்பிகை தேவி கொடியாகவும், தெற்கு திசையில பாத்தீங்க அப்படின்னா தளபதியும் மரண தேவதையுமான யமதர்ம ராஜா அங்க குடியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இந்த வைகாசி விசாக தண்ணிக்கு அங்க போகணும் அப்படின்றது அவசியம் இல்ல. பக்கத்துல இருக்கிற யமன் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு சென்று வழிபடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க ராஜஸ்தான் பக்கத்துல இல்ல அதை சுத்தி இருக்க பகுதியில இருக்கீங்க அப்படின்னா ராதாகிருஷ்ணன் கோவிலுக்கு போய் யமதர்மனை வழிபடலாம். இப்படி யமதர்மனை வைகாசி விசாகம் வைகாசி பௌர்ணமி அன்னைக்கு வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆயுள் கூடும் அப்படின்றது ஒரு ஐதீகமா கருதப்படுது. அதனாலதான் யமதர்மனுக்குரிய வைகாசி விசாகம் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு.